பட்டாசு என்றாலே நம்ம எல்லாருக்கும் குழந்தை பருவ நினைவுகள் வந்துவிடும். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, பட்டாசு முதலில் சீனாவில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அது கூட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ அவர்கள் இதை தீய ஆவிகளை ஓட்டுவதற்காக பயன்படுத்தினார்கள். இன்று உலகம் முழுக்க பல வகைப்பட்ட பட்டாசுகள் உண்டு. சத்தமில்லாத, புகையில்லாத ஈகோ ஃப்ரெண்ட்லி பட்டாசுகளும் கூட தயாராகின்றன. பட்டாசுகளின் நிறங்களுக்கு பின்னாலும் ஒரு சயின்ஸ் இருக்கு. சிவப்பு நிறத்திற்கு Strontium, பச்சைக்கு Barium, நீலத்திற்கு Copper, தங்க நிறத்திற்கு Iron powder காரணம். இதெல்லாம் கெமிஸ்ட்ரியின் மாயாஜாலம் போலதான் தோணும். ஒரு பெரிய பட்டாசு வெடிக்கும் போது அது இருநூறு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் உண்டாக்கும். அதனாலதான் அதை சின்ன வயசுல கையில பிடிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சிறிய தீப்பொறி தான் பெரிய அளவிலான வெடிப்பை தொடங்கும். இதே கான்செப்ட் தான் ராக்கெட்டிலும் சில விஞ்ஞான கருவிகளில் பயன்படுத்தப்படுது. இந்தியாவில் பட்டாசு உற்பத்தியில் நம் தமிழ்நாட்டின் சிவகாசி தான் தலைநகரம். இந்தியாவில் தயாராகும் பட்டாசுகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேல அவங்க தான் சப்ளை பண்றாங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.